ஹாய் காய்ஸ், ஹெல்தி பாகற்காய் வச்சு ஈஸியாக பாகற்காய் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பாகற்காய் மாதிரி ஃப்ரெஷ்ஷான பாகற்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி அதோட சீட்ஸ் வேண்டான்னா அதோட சீட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் பேன் வச்சு அதில் ஆயில் போட்டுட்டு அப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு பாகற்காயும் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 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 பல் இல்லை ரெண்டு பல் பூண்டு தட்டி அதில் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் இல்லைன்னா தனி மிளகாத்தூள், அப்புறம் கூட கொரியாண்டர் பவுடர், தனியாத்தூள் போட்டு அந்த ஆயிலே அப்படி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகிட்டோன்னே பாகற்காய் ஃப்ரை ரெடி ஆகிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.